பொதுவாக இன்றைக்கி வந்து ராகு, கேது, செவ்வாய், சனி இந்த போன்ற கிரகங்கள் இருந்தால் அது தோஷம் என்று முழுமையாக முடிவு செய்து கொள்கிறார்கள். இப்போ பெற்றோர்கள் வந்து எல்லாருமே வந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவு, லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ இல்லை லக்னத்திலிருந்து லக்ன பாவத்திலேயோ இல்லை ஏழாம் பாவத்திலேயோ ராகு, கேது, செவ்வாய், சனி இந்த கிரகங்கள் இருந்தால் அது தோஷம் என்பது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விதிவிலக்கு. அப்ப இந்த கிரகத்தினுடைய தோஷத்தன்மை எப்போது வெளிப்படுத்தும்? இப்போ ஏழாம் இடத்திலே ராகு இருந்தால் திருமண காலங்களிலே தடை ஏற்படும். ஆனால் எப்போ அது ராகு திசையோ ராகு புத்தியோ அல்ல அந்த சூஸ்மங்கத்தில் வந்து ராகு நடந்தாலோ இது தடைகள் ஏற்படுத்தும். அப்போ ஏழாம் இடத்திலே ராகு இருந்தால் அது முழுமையான தடை என்பது கிடையாது. இப்போ அந்த பாவத்தை வந்து முதல்ல சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்வையில் இருக்குதான்னு பார்க்க வேண்டும். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதையும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப கிரகத்தினுடைய தன்மையும் கிரகங்கள் அமைந்த நட்சத்திரனுடைய தன்மையும் ஆய்வு செய்யாமல் அது தோஷம் என்பது முழுமையாக முடிவு செய்யக்கூடாது. அப்ப இன்னைக்கு எல்லாருமே வந்து அவர்களாகவே முடிவெடுத்துக் கொள்கிறார்கள், இது தோஷம், ரெண்டுலேயோ எட்டுலேயோ ஒன்றாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ கிரகங்கள் இருந்தால் அது தோஷம் என்ப என்று அவர்களே உணர்ந்து கொண்டு இன்று நிறைய கோவில்களும் வழிபாடுகளும் பரிகாரங்களும் மேற்கொண்டு எண்ணற்ற வகையில் கோவில் வழிபாடுகள் செய்தும் திருமணம் நடக்கவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். அப்ப ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து அது தோஷமா இல்லையா, அதற்குண்டான நிவர்த்தி பலன் எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வந்து முதல்ல ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இறை வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு எப்பவுமே நல்ல ஒரு திக்பலம் திக்பலனாகவும் நிவர்த்தி பலனாகவும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்குமே தவிர மற்றபடி ஜாதகத்தை ஆய்வு பண்ணாமல் நீங்களே எந்த ஒரு கோவிலுக்கோ இல்லை எந்த ஒரு வழிபாடுகளோ எடுக்க வேண்டாம். அதனால் வீண் விரயம் மட்டுமே ஆகுமே தவிர நிவர்த்தி என்பது கிடையாது. அதனால கிரகங்களுடைய தன்மையை முதல்ல ஆய்வு செய்து அதனுடைய திருமண பாவமோ அல்லது குழந்தை பாவமோ இல்லை குடும்பத்தினுடைய பிரச்சனைகளோ முழுமையாக அதற்கு தகுந்தாற்போல் கிரகத்தினுடைய ஆய்வு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அனைவருமே உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.